Welcome to Tenkasi G K corner. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஈகோ. இந்த ஈகோனா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். என்ன அப்படின்னா நிறைய பேர்ட்ட இருக்கக்கூடிய பழக்கம் என்ன அப்படின்னா ஈகோ. ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படும். அந்த சின்ன பிரச்சனை வந்து என்ன அப்படின்னா மனசை விட்டு பேசுனா அந்த இடத்துலையே சால்வ் ஆகக்கூடிய பிரச்சனை. இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம ஏன் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அந்த ஈகோ என்ன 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 கொண்டு போகும், எப்படி கொண்டு போகும், பிரிவினையில் கொண்டு போய் முட்டுருது. ஓகேங்களா? நம்ம ஒரு விஷயத்த சிந்திச்சு பார்க்கணும். இந்த வாழ்க்கை வந்து நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. இன்னைக்கு இரவு தூங்குறோம், மறுநாள் காலையில் எழுந்திரிப்போமா தெரியாது. என்ன கேரண்டி இருக்குது மனித வாழ்க்கைக்கு? என்ன கேரண்டி இருக்குது அப்படின்னா மனித வாழ்க்கைக்கு கேரண்டி கிடையாது. ஏன்னா ஒரு மொபைல் வாங்கினீங்கன்னா கேரண்டி கொடுப்பாங்க, ஒரு மிஷின் வாஷிங் மிஷின் வாங்கினீங்கன்னா கேரண்டி கொடுப்பாங்க, ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கினா கேரண்டி கொடுப்பாங்க. எந்த பொருளை வாங்கினாலும் அந்த பொருளுக்கு என்ன செய்வாங்க, கேரண்டி கொடுப்பாங்க. ஆனால் மனித வாழ்க்கைக்கு யார் கேரண்டி கொடுப்பாங்க? ஏதாவது கேரண்டி கொடுப்ப கொடுக்க முடியுமா? நம்ம இத்தனை வருஷம் உயிரோடு இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம வா நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு ஏதாவது கேரண்டி இருக்கா? இப்படிப்பட்ட நிரந்தரமில்லாத வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறோம்? நீ பெரியவனா நான் பெரியவனா, ஓகேங்களா, நீ பணக்காரனா நான் பணக்காரனா அப்படின்னு ஏகப்பட்ட உலகத்தில் பார்த்தீங்கன்னா எதுக்கெல்லாமோ சண்டை போடுறாங்க, எதுக்கெல்லாமோ பிரியிறாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம அந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் நம்ம வந்து சொல்லாலையும் மனதாலையும் யாருக்கும் யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம என்ன செய்யணும், வாழ்ந்துட்டு போகணும். இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செஞ்சு செ மற்றவங்களுக்கு செஞ்சுட்டு போகணும். ஓகேங்களா? ஏன்னா போகும்போது வந்து நம்ம தலைக்கு மேலே செல்வத்தை சேர்த்து வச்சுருந்தாலும் ஒரு ரூபா கூட கொண்டு போக முடியாது. நம்ம கூட இறுதியில் வரப்போகிறது பார்த்தீங்க என்ன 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 வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செஞ்ச நல்ல செயல்கள், நல்ல அறங்கள் மட்டும்தான், தான தர்மம் இது போன்ற நல்ல செயல்கள் மட்டும்தான் இறுதியில் நம்மோடு பயணிக்க போகுது. இப்போ இதையெல்லாம் வந்து நினச்சி பார்க்கணும்.